அன்புடையோருக்கு அஸ்ஸலாமு அலைக்கும். கடந்த காணொலியில் தப்லே ஆலம் பாதுஷா அவர்களுடைய அழகிய பிறப்பினை பற்றி பார்த்துருந்தோம். அதோட பார்ட் டூ தாங்க இது. கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து அன்றைக்கி சொல்லியிருந்தாங்கல்ல, அகமது கபீருடைய கனவுல, கவலைப்படாத, உங்களுக்கு ஒரு ஆண் குழந்தை பிறகு இந்த மாதுளை பழத்தை சாப்பிடுங்க, இறைநேசர் குத்பு என்ற அந்தஸ்தை பெறும் அப்படின்னு என்று. இந்த மாதுளையில் வந்து எத்தனை சுளைகள் இருக்கிறதோ அத்தனை சீடர்களை பெற்றிருக்கும் அப்படிங்கிற ஒரு சுப செய்தியையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து அகமது கபீருடைய கனவுல போய் சொல்லியிருக்கிறாங்க. மாஷா அல்லாஹ். அப்போவே பார்த்தீங்கன்னா அல்லாஹ்வுடைய அருளால் ஹஜ்ரத் இமாம் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் வம்சாவளியைச் சேர்ந்த சையத் அகமது கபீர் பத்ஹுனிசா அலைஹுமா இவர்களுக்கு அருமை மகனாக ஹிஜ்ரி முன்னூற்றி நாற்பத்தி ஏழு துல்ஹஜ் பிறை இரண்டு சுல்தானுல் அவுலியா குத்புல் அக்தாப் ஹயாத் கலந்தர் ஹஜரத் சையத் முதஹருதீன் தப்லே ஆலம் பாதுஷா அவர்கள் வந்து இந்த மண்ணில் பிறந்திருக்கிறாங்க. இவங்களுடைய வரலாறை நான் மீண்டும் அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.